தனது தாய்மையின் சின்ன சின்ன சந்தோஷங்களை ரசித்து மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கிறார் அமலாபால் அவர்கள். பலரின் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் பெற்று அமலாபாலிற்கு பிறக்கப் போவது ஆணா பெண்ணா என்ற எதிர்பார்ப்பிலும் இருக்கிறார்கள் ரசிகர்கள். கர்ப்பமாக இருந்தாலும் அவர் எந்த நிகழ்ச்சியையும் நிராகரிப்பது இல்லை. பட புரமோஷன் நிகழ்ச்சிகள் என எல்லாவற்றிலும் கலந்து கொண்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கிறார். தற்போது கூட கேரளாவில் ஒரு ஃபேஷன் நிகழ்ச்சியில் ராம்ப் வாக் செய்து அசத்தினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அமலாபால் அவர்கள் பேசிய போது, கர்ப்பமாக இருப்பதும் குழந்தை பெற்றுக் கொள்வதும் வாழ்வின் ஒரு பகுதி. இதனால் பெண்களின் முன்னேற்றம், செய்ய நினைக்கும் விஷயங்களுக்கு தடை ஏற்படாது என்பதை உணர்த்தும் வகையில்தான் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் நூத்தி ஐந்து கர்ப்பிணிகள் கலந்து கொண்டு அனிலா என்ற கர்ப்பிணி பெண் முதல் பரிசை தட்டிச் சென்றார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தார் அமலாபால் அவர்கள். அதுபோல் தனது காதல் கணவரான ஜகத் தேசாய் அவர்களை புகழ்ந்து பாராட்டு மழையில் நனைய வைத்து இருக்கிறார் அமலாபால் அவர்கள். தனக்கு ஆதரவாக தனது கர்ப்ப காலத்தில் எப்பொழுதும் எனக்கு பக்கத்திலேயே இருந்து கவனித்து தினமும் தாமதமாக இரவு நேரத்தை கழித்து மெதுவாக எனது அசௌகரியங்களையும் தணித்து என் மீதான உங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் என்னை அதிக வலிமையால் உருவாக்கிய உங்களின் உற்சாகமான வார்த்தைகளுக்கும் நன்றி என்கிறார். இந்த விலைமதிப்பற்ற பிரயாணத்தில் என் நம்பிக்கை தளர்ந்த சின்ன சின்ன தருணங்களில் கூட என்னை ஆதரிப்பதற்கான உங்கள் விருப்பம் என் இதயத்தை நன்றியுடனும் அன்புடனும் நிரப்புகிறது. உங்களைப் போன்ற ஒரு மனிதன் என் வாழ்க்கையில் கிடைத்ததற்கு உண்மையில் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்று கூறுகிறார். என் நிலையான அன்பு மற்றும் அசைக்க முடியாத ஆதரவாக இருந்து வரும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும், வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு நான் உங்களை நேசிக்கிறேன் என்று நெகிழ்ச்சியுடனும் ஒரு பதிவை வெளியிட்டு தனது காதல் கணவருக்கு தனது அளப்பரிய காதலையும் வெளிப்படுத்தியிருக்கிறார் அமலாபால் அவர்கள். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.